பாட்டாளி மக்கள் கட்சியை தன்னோட கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா திருமாவளவனை வெளியே நிறுத்தணும். அதே நேரத்தில் திருமாவளவன் அதிமுக பக்கமும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திருமாவளவனை ஆதவர்ஜுன் மூலமா விஜய் கிட்ட அனுப்பி திருமாவளவனோட ஓட்டுக்கள் வந்து அதிமுகவுக்கு போகாம பாமகவோட ஓட்டுக்களையும் தங்களோட இணைச்சுக்கணும் அப்படின்னு விஜயும் ஸ்டாலினும் டீல் பேசி முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி சவுக்கு சங்கர் தன்னோட மீடியாவை மூடிட்டாரு, சவுக்கு சங்கர் அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்ச அத்தனை பேருக்கும் திருப்பி அடிக்க தயாராயிருக்கார் செல்வ பெருந்தகை, செந்தில் பாலாஜி. ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போறது உறுதி. இதை சவுக்கு சங்கர் நிறைய ஆதாரங்கள் மூலமா நிரூபிக்க. உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் வெங்கி ரத்தினம். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம பேச போறோம். முதல்ல இந்த சவுக்கு சங்கர் விவகாரம் அப்படிங்கிறதுக்கு வந்துருவோம். இப்போ சவுக்கு மீடியா அப்படிங்கிற சேனல் வந்து மூடப்பட்டிருக்கு. அவரோட அந்த ராஜாபாதர் ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய அலுவலகம் அப்படிங்கிறது அந்த உரிமையாளருக்கு கடும் நெருக்கடி கொடுத்து காலி செய்யணும் அப்படின்னு டார்ச்சர் பண்ணி வேற இடம் எதுவும் கிடைக்காம நேற்றோட சவுக்கு மீடியா அலுவலகம் அப்படிங்கிறத காலி பண்ணிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. இது எப்பேற்பட்ட ஒரு ஜனநாயகத்தோட விரோதம் அப்படின்னு பார்த்துங்க. ஒரு மீடியா நடத்துறதுக்கு இடம் இல்லாம மூடப்படுது அப்படின்னா எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு ஆட்சி நடக்குது அப்படிங்கிறத நீங்க ரொம்ப சாதாரணமா புரிஞ்சுக்கலாம். என்னை எதிர்த்து பேசுனேன்னா உனக்கு வாழ்றதுக்கு கூட நான் இடம் தர மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியதை நாம எப்படி பார்த்துக்கிறது அப்படிங்கிறதுல நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதை நாம இன்னொரு விதமாகவும் பார்க்கலாம். இப்போ சவுக்கு சங்கர் வீட்டில் 50 ரவுடி பயலுக உள்ள நுழைஞ்சானுங்க. அவங்க யாருமே துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் கிடையாது அப்படிங்கிறத தூய்மை பணியாளர்கள் அடுத்த நாள் நடத்தின போராட்டத்தில் தெளிவாக சொல்லிட்டாங்க. இவன் எல்லாமே திருட்டு பைய, செல்வ பெருந்தகையோட கூலிப்படைங்க. செல்வ பெருந்தகை இந்த தூய்மை பணியாளர்கள் பேர்லேயே பல கோடி கொள்ளையடிச்சிருக்காரு, அவரோட ஏவல் கையாளிங்க, கூலிப்படைங்க, இதெல்லாம் போலீஸுக்கு தெரிஞ்சேதான் நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப பட்டவர்த்தனமாக தெரியுதுங்க. இதாங்க திமுக காரனோட பிரச்சனையே. நான் அப்படி தாண்டா பண்ணுவேன், உன்னால என்னடா பண்ண முடியும், ஆட்சி என்கிட்ட இருக்குடா, என் இஷ்டம்தான், நான் ஆளுவன் தான், உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு தான் பண்ணுவாங்க. ஆனால் இதில் ஒரு பியூட்டி என்ன தெரியுங்களா? சவுக்கு சங்கரோட தாயார் கமலா அம்மாள் உண்மையிலேயே ஒரு வீர பெண்மணி தானே. என்ன அப்படின்னா, இந்த தமிழ்நாடு இருக்க ராத்திரி கைது செய்யும் போது கொலை பண்றாங்க, ஐயோ கொல்றாங்க, ஐயோ கொல்றாங்க அப்படின்னு கத்துன கோழைகளை பார்த்த மண்ணு. அதே மாதிரி அமலாக்கத்துறை ரைடு போறப்ப டாக்டர் கூப்பிடுங்க, டாக்டர் கூப்பிடுங்கன்னு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி பேண்ட்லேயே மூத்திரம் போன பயந்தாங்குழிங்க வாழக்கூடிய மண்ணு. காவல்துறை அதிகாரிகள் போனதுக்கே கொல்றாங்க கொல்றாங்கன்னு கத்திட்டு பேண்ட்ல உச்சா போன கூட்டத்துக்கு மத்தியில 50 ரவுடி பயலுக கதவை உடைச்சும் கூட என் மகன் உங்களை பத்தி தப்பா பேசியிருக்க மாட்டான், என் மகன் உங்களுக்கு ஆதரவா தான் பேசினான் அப்படின்னு தில்லா பேசின கமலா அம்மையார் வீர பெண்மணியா இல்லையா?
சவுக்கோட வீரம் அப்படிங்கிறதே அந்த பெண்மணிக்கிட்டேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இவனெல்லாம் கோல பயலுக திமுக காரங்க எடுத்துங்க, ஆட்சி அதிகாரம் இருக்குது, காவல்துறை நம்மகிட்ட இருக்குன்னு சும்மா டான்ஸ் ஆடி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்புறம் உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஐயோ அம்மானு கத்துறீங்க? ஏன் சும்மா சாதாரணமாக ஒரு விஷயம் எடுத்துங்களேன். இப்போ செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை கைது செஞ்சிச்சு, உடனே வந்து ஆட்கொணர்வு மனு போடுறாங்க கோர்ட்டில். செந்தில் பாலாஜி எங்கே இருக்காருன்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும். எல்லா மீடியாவிலையும் செந்தில் பாலாஜி அடப்பெடுக்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு, பேண்டில் உச்சா போயிட்டாரு, இந்த செய்திகள்லாம் வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் ஆளை காணும்னு ஆட்கொணர்வு மனு. ஆனால் அந்த அசோக்கு ஓடுனானே தப்பிச்சு, அவனுக்கு ஏன் அவன் பொண்டாட்டிக்கு ஆட்கொணர்வு மனு போடணுன்னே வரல? இவனுக்கு பயந்தான் கூலிங்க இவங்க. ஆனால் வந்து சும்மா கூலிப்படையை வச்சுக்கிட்டு காவல்துறையை வச்சுக்கிட்டு அடுத்தவனை சீண்டி பார்த்துட்டா சவுக்கு மாதிரி ஆளுங்கெல்லாம் பயந்துட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறாங்களே. திருப்பி செம்மையாக வெளுப்பாங்க அந்த ஆள், எனக்கு தெரியும் ஓரளவுக்கு. அடங்குனா அடக்கக்கூடிய ஆளோ இல்லை பயந்து பின்வாங்கக்கூடிய ஆளோ சவுக்கு கிடையாது. சவுக்கு பதுங்கி தான் இருக்கார். பாயறத்துக்கு எதுக்காக தயாராகிறார் அப்படின்னா, செந்தில் பாலாஜியும் ஜெயிலுக்கு போகணும், செல்வ பெருந்தகையும் ஜெயிலுக்கு போகணும். அதுக்கான டாக்குமெண்ட் எடுக்கக்கூடிய வேலைகள் நடக்குது. சவுக்கு அடிக்கிற அடியில் செந்தில் பாலாஜியும் சரி செல்வ பெருந்தகையும் சரி ஜெயிலுக்கு போவாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் கன்ஃபார்ம். இது நம்மளால 100% சொல்லிட முடியும். இப்போ நீங்கள் செந்தில் பாலாஜி எடுத்துங்களேன், ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க, ஹார்ட்ல ப்ராப்ளம், ஸ்டெண்ட் வச்சிருக்கு. நீ மந்திரியான மறுநாள்லேருந்து எங்கேயா ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு போய் பார்த்துறீங்களா செந்தில் பாலாஜி? அத்தனையுமே பிராடு பிள்ளை காத்தனம். நீங்களே தெரிஞ்சுக்கலாம். என்னைக்காவது ஆஸ்பத்திரி செக்கப்புக்கு போனாரு பார்த்துறீங்களா? இருக்காது. நீங்களே புரிஞ்சுக்கணும். அந்த ஞானசேகரனை காலை உடைச்சாங்களே, அந்த தான் காலை உடைச்சிட்டாங்க. இப்போ பார்த்தா அவன் ஓடுறான் குடுகுடுன்னு விசாரணை கூட்டு வரும்போது, நீங்கள் எந்த லட்சணத்தில் காலை உடைச்சிங்க? ஏன்னா அப்பாவோட தம்பியாச்சை, நான் சொல்ல சபாநாயகர் அப்பாவை தான் சொல்லியிருக்காரு, அவரோட தம்பியாச்சை உடைச்சிருவீங்களா? இல்லை சந்தேகம் மக்களுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்பாவு மாதிரியும் நம்ம தமிழக அமைச்சர்கள் மாதிரியும் மட்டமான மனிதர்களை உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த டாஸ்மார்க் பார்ல நடந்த ஒரு தகராறுல ஒரு காவலர் வெட்டி கொல்லப்பட்டிருக்காரு, இன்னொரு ஆயுதப்படை காவலர் எரிச்சு கொல்லப்பட்டிருக்காரு. இதை கேட்கறதுக்கு அமைச்சர் ரகுபதி, சட்டம் மற்றும் சிறைத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்றாப்ல, அவர் டியூட்டியில் இல்லாதப்ப கொன்னுட்டாங்க. ஏன்னா டியூட்டியில் இல்லைன்னா அப்போ கொன்றலாமாடா? என்ன லாஜிக் இது? காவல்துறை எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுன்னு பேருங்க, காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாமல் சட்டம் ஒழுங்கு நக்கிக்கிட்டு தெரியுது, நீங்கள் பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு வடக்கதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ டியூட்டியில் இல்லைன்னா கொண்டு வரலாமா? என்ன மாதிரியான மனநிலை பாருங்களேன். இப்போ இந்த நேற்று இந்த நீட்டில் இறந்து போன மாணவி அனிதாவோட அந்த சகோதரர் அனிதா மணிரத்னம், இவர் வந்து திடீர் கம்யூனிஸ்ட்டு, திடீர் vck, திடீர் பெரியாரிய போராளி. ஆனால் முழு டைம் 200 ரூபா கொத்தடிமை தான்.
இப்போ இந்த நீட் தேர்வில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு மாணவி செத்துருச்சுல, அதுக்கு எடப்பாடி தான் காரணமா? என்ன காரணம் தெரியுங்களா? எடப்பாடி பழனிசாமி தான் காரணம். இது இதே திமுக ஆட்சியில் அனிதா செத்து இருந்ததுன்னு வச்சுக்க, அந்த பெண் தீராத வயிற்று வலியால் தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு போட்டு கேஸை முடிச்சிருப்பாங்க. இதே அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க வதந்தி பரப்புனாங்கன்னு பிடிச்சி உள்ளே போட்டிருப்பாங்க. உளவுத்துறையை வச்சு சாதாரண பெண்மணிக்கு சுப்ரீம் கோர்ட்டு போய் வாதாடுறதுக்கு ஏது போனால், அதுக்கு எவன் ஃபைனான்ஸ் பண்ணால், இதுக்கு பின்னாடி இருந்து இயக்கிறது யார் அப்படின்னு 10 பேரை பிடிச்சி உள்ளே போட்டிருப்பாங்க. அனிதா மரணம்னு பேசினாலே அது சாதாரண தற்கொலை, அரசு மீது அவதூறு பரப்புறீங்கன்னு வழக்கு போட்டு பிடிச்சி உள்ளே வச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஜெயில இருந்தாலும் பாவம் எதிர்கட்சி தலைவர் அன்றைய முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஜனநாயக ரீதியில் போயிட்டார். சரி போ, ஒரு மாணவியோட உயிர் போயிடுச்சு நீட் தேர்வால், நம்மளாலையும் நீட் தேர்வை தடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு இயலாமையில் போயிட்டார். ஏன்னா கொண்டு வந்ததே காங்கிரஸ் திமுக தான். இது இவனுக்கு தெரியாமையா இருக்கும் அனிதா குடும்பத்துக்கு. வாங்கி வாக்கரிசி போட்ட காசுக்கு வாலாட்டிக்கிட்டு இருக்கணும், குறைச்சிக்கிட்டு இருக்கணும், அவ்வளோதான் மேட்ரு. அதை தாண்டி ஒன்றும் கிடையாது. அதுக்கு கடந்து உருண்டுக்கிட்டு கிடக்குறாங்க. இதான நடந்திருக்கும் உண்மையிலேயே வச்சு பாருங்க. இப்போ நீங்கள் திமுகவோட ஒவ்வொரு முன்னெடுப்பையுமே நீங்கள் ரொம்ப சாதாரணமாக பார்க்கலாம். இப்போ அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷாவை சந்திச்சார். இவர் கேட்குறாங்க இங்கேருந்து திமுக காரங்க, நீட் தேர்வு விலக்குக்கு உறுதி வாங்கி கொண்டு வந்து நீங்கள் கூட்டணி சேருங்கள். யாரு? திமுக காரங்க, நம்ம யோக்கிய சிகாமணிங்க. இவனுங்கள்ட்ட திருப்பி நாம ஒரு கேள்வி கேட்குமா? மேகதாதில் அணை கட்ட மாட்டோம் என காங்கிரசிடம் உறுதி வாங்கி கொண்டு வந்து நீங்க கூட்டணி சேர தயாரா? காங்கிரஸ் உங்க கூட்டணியில தானே இருக்கான், எங்க மேகதாதில் அணை கட்ட மாட்டோம்னு உறுதி வாங்கிட்டு வாங்களேன் பார்ப்போம். கம்யூனிஸ்டுகள் தானே கேரளாவில் இருக்காங்க, போங்களேன் அங்கேயும் போய் முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்துவதற்கு நாங்கள் அனுமதி வாங்கிட்டு வந்து தான் கம்யூனிஸ்டுகளோட கூட்டணி அப்படின்னு சொல்லுங்களேன் பார்ப்போம். ஏன் சொல்ல மாட்டீங்க? கம்யூனிஸ்டுக்கு ஒரு சித்தாந்தம், காங்கிரஸுக்கு ஒரு சித்தாந்தம். இவனுங்களே வெறிநாய் மாரி அடுத்த ஸ்டேட்ல ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிறானு. இங்க வந்து கேட்டீங்கன்னா பாசிச பாஜகவை வீழ்த்துறதுக்காக நாங்கள் ஒருங்கிணைஞ்சிருக்கோம். ஏன் அப்ப பாசிசத்தை விட கேவலமா ஆட்சி செய்யக்கூடிய திமுகவை வீழ்த்துறதுக்காக மற்ற கட்சிகள் ஒருங்கிணைய கூடாது? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? நீ பாசிசத்தை விட படு கேவலமான ஒரு ஆட்சி நடத்துற, ஒன்னை வீழ்த்துறதுக்காக ஏன் மற்றவர்கள் எல்லாம் ஒருங்கிணைய கூடாது? நீங்க பாசிச பாஜக வீழ்த்துற, அப்ப எதிர் எதிர் சித்தாந்தமுடைய காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் நீங்க எல்லாமே ஒண்ணு சேர்றீங்க. உங்களை வீழ்த்துறதுக்கு மற்றவர்கள் ஒண்ணு சேர்ந்தா தோல்வி கன்ஃபார்ம்னு தெரிஞ்சு நவத்வாரத்திலையும் புகை வர்ற அளவு கத்துறானுங்க. இதுல திருமாவளவன்லாம் ஒரு திராவிட கொத்தடி மாடி. அதுல இப்ப திருமாவளவனை வச்சு ஒரு ஸ்கெட்ச் போட்டு பார்த்துருக்காங்க. என்ன இது அப்படின்னா, இதுல விஜய் பலியாடு, பாமகவை எப்படியாவது திமுக கூட்டணி கூட்டு வரணும். என்னடா இது, நான் சொல்றது அதிர்ச்சியா இருக்கும் உங்களுக்கு. என்னங்க விடுதலை சிறுத்தை அங்க இருக்கே, பாமக போனா இருக்குமா அப்படின்னு. இருக்கும். எப்படின்னு நான் சொல்றேன். பாமகவை முழுக்க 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 வடமாட்ட வன்னியர்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாமகவை அங்கே கொண்டு போறாங்க திமுக கூட்டணிக்குள்ள. அப்ப vck வெளியே வந்துருமே. ஆமா வரும். ஆனா vck bjp இருக்கு அப்படிங்கிறதால அதிமுக கூட்டணிக்கு போகாம விஜய் பக்கமா விசிகாவை தள்ளணும். அப்ப தன்னோட எதிர்ப்பு ஓட்டுகள், விசிகாவோட வாக்குகள் அதிமுகவுக்கு போகக்கூடாது, விஜய்க்கு போகணும். பாமகவோட ஓட்டு அதிமுக பக்கமே இருந்துடக்கூடாது, தாம் பக்கம் இருக்கணும். அப்ப விஜய்க்கு ஒரு மூன்றாவது அணியை கொஞ்சம் ஓரளவுக்கு பலப்படுத்தணும் அப்படின்னா தாங்கிட்டே இருக்கிற பெரிய கூட்டணியை வச்சு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு தான் விஜய்க்கும் ஸ்டாலினுக்குமான டீல் அப்படிங்கிறது ஆதவர்ஜுனா மூலமாக தான் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதோடைய தொடக்கம் அப்படிங்கிறது தான் இந்த சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு வெளியில வந்திருக்கும், அதை நீங்க பார்த்துருப்பீங்க. என்ன கருத்து கணிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலினுக்கு முதலிடம், விஜய் அவர்களுக்கு ரெண்டாவது இடம், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மூன்றாவது இடம். இப்போ நீங்கள் சும்மா சாதாரணமாக யோசிச்சு பாருங்களேன். சபரீசன் கடந்த வாரம் முழுக்க ஒரு 10 நாளைக்கு முன்னாடி முழுக்க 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 டெல்லியில் இருந்தது காரணம் என்ன, இந்த கேவலமான ஒரு சென்சஸை திட்டமிட்டு வெளிக்கொண்டு வந்து விடுறதுக்கு தான். இதுக்கு தான் சபரீசனும் ஆதவர்ஜுனாவும் பல முறை ரகசிய சந்திப்புகளை சந்திச்சு பேசியிருக்காங்க. விஜயை அழிக்க திமுகவால் அனுப்பப்பட்டவர் ஆதவ அர்ஜுன் அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன், அதுல உண்மை கிடையாது. விஜயே திமுகவால் உருவாக்கப்பட்டவர் தான் அப்படிங்கிறது இப்ப பட்டவர்த்தனமா தெரியுது. ஏன் அவர் திமுக எதிர்த்து பேசிட்டு இருக்காருன்னா, திமுக எதிர்ப்பு வாக்குகள் பூரா அதிமுகவுக்கு போகாம விஜய் பக்கம் கொஞ்சம் செதறுனா மறுபடியும் திமுக ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதான் விஜய் ஸ்டாலினுக்கும் இடையிலான அந்த டீல் அப்படிங்கிறது. இதை நிறைவேற்றக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது தான் தொடர்ச்சியாக இங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இது எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போக வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அந்த வகையில் திமுக வீழ்த்தப்படணும். திமுக வீழ்த்தப்படணும்னா அதிமுக இல்லாமல் திமுகவை வீழ்த்தவே முடியாது. திமுகவை வீழ்த்தக்கூடிய ஒரே சக்தி அதிமுக கிட்ட தான் இருக்கு. அந்த வகையில் எப்படி பாசிச பாஜகவை வீழ்த்தணும் அப்படின்னு எதிரெதிர் சித்தாந்தம் கொண்ட கம்யூனிஸ்ட், திமுக, காங்கிரஸ் ஒருங்கிணைந்தாங்களோ அதே மாதிரி பாசிசத்தை விட படு கேவலமான திமுக ஆட்சியை வீழ்த்த bjp, admk, நாம் தமிழர் அத்தனை பேரும் ஒருங்கிணையணும். அதுக்கான வேலைகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. செந்தில் பாலாஜியும் செல்வ பெருந்தகையும் உள்ள போறது மட்டும் இல்லை, 2026க்குள்ள திமுகவை மண்ணோட மண்ணா தோண்டி புதைக்கக்கூடிய வேலைகள் நடக்கும், நடக்கணும்.